எனது உயிரினும் மேலான பள்ளி குழந்தைகளை, இன்று 10/4/2024 திங்கட்கிழமை பள்ளி துவங்கிவிட்டது. கடந்த 40 நாட்கள் கவலை என்பது கனவிலும் இல்லாத துள்ளி திரிந்த உள்ளங்களுக்கு கடிவாள கட்டுப்பாடுகள் துவங்கிவிட்டது. காலை 6 மணிக்கு முன்பே எழுந்து பாடங்களை படிக்க வேண்டும், எழுத வேண்டியதை எழுத வேண்டும். வாழ்க்கையின் கடமைகள் அல்லவா இவை? வளமிகு வருங்காலத்தை வடிவமைக்கின்ற பிரதான கடமைகள். ஆர்வத்தோடு பங்கேற்க வேண்டுமல்லவா? பேணாத தூய லட்சியம் பேணியாக வேண்டும். காணாத புது உலகம் கண்டாக வேண்டும். வற்றிடாத தன்னம்பிக்கையை வாழ்வெங்கும் செழித்திட வேண்டும் என்ற லட்சிய பதாகையை உயர்த்துங்கள் மாணவர்களே. சின்னியம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 700க்கு மேற்பட்ட மாணவ குழந்தைகள் கடந்த கல்வியாண்டிலே 12ஆம் வகுப்பில் 90%, 11ஆம் வகுப்பிலே 93%, 10ஆம் வகுப்பிலே 85% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். வறுமையினை தோளிலே சுமந்து கொண்டு வளரும் குழந்தைகளை படிக்க வைக்க இரவும் பகலும் நெஞ்சொடிய பாடுபட்டு நித்தம் நித்தம் வியர்வை மழையிலே குளித்தெழுகிற ஏழை வீட்டு பிள்ளைகள் அல்லவா இவர்கள். கற்றுத்தரும் ஆசிரியர்களுடைய கடின உழைப்பும் அவர்களை அரவணைத்து குழந்தைகளுக்கு அறநெறிகளை கூறி கல்வியிலே கருத்தூன்றி கற்க வழிகாட்டிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் கல்விக்காக துணை நின்ற பெற்றோர், பெரியோர், உற்றோர், உறவினர் ஆகிய அனைவருக்கும் அனைத்து மாணவர்களும் நன்றி கூறும் நிகழ்வு நடந்த பிறகு வழக்கமான பிரேயர், கொடியேற்றுதல், உறுதிமொழி ஏற்றல் என்கின்ற நிகழ்வுகள் நடைபெற்றது. சின்னியம்பாளையம் ஊராட்சியிலே முதல் மாணவனாக நீட் தேர்விலே 524 மார்க்கள் பெற்று மருத்துவ படித்து தன்னை உயர்த்தி கொண்ட மிதிலன், பெயிண்டர் தொழிலிலே வாழ்வு தேடுகிற கிருஷ்ணராஜ், சுகந்தி அந்த தம்பதியினுடைய புதல்வன் தான் இந்த மிதிலன். தான் கற்ற சின்னியம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கும் தான் வாழுகின்ற சின்னியம்பாளையம் ஊருக்கும் பெருமை சேர்த்த முகிலனுக்கு ஊராட்சி தலைவர் திருமதி ராஜலட்சுமி தேவராஜன் அவர்கள் ஷால்வை அணிவித்தும் பண முடிப்பு வழங்கியும் பெருமைப்படுத்தினார். ஊராட்சி ஒப்பந்ததாரர் திரு பார்த்திபன் அவர்களுடைய சார்பாக அரசு மேல்நிலைப்பள்ளி, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, 4 பால்வாடி பாலகர் பள்ளிகள் மற்றும் வெங்கட்டாபுரம் ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் 1500க்கு மேற்பட்ட சுவையான இனிப்புகளை வழங்கி வரும் கல்வி ஆண்டு கல்வியற்றல் என்பது எல்லா குழந்தைகளுக்கும் என்றென்றும் இனிமையாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்கினார். ஊராட்சி உறுப்பினர்கள் திரு சக்திவேல், திரு துரை, திரு கோபால், திருமதி லீலா, ஊராட்சி அலுவலர்கள் திரு லீலா கிருஷ்ணன், கனகராஜ், கோமதி, ரங்கநாயகி, இந்துமதி, விஜயன், சுப்பிரமணியன், நெப்போலியன், செல்வராஜ் ஆகியோர் அனைவரும் பங்கேற்று இந்த பணிக்கு துணையாக நின்றார்கள். பள்ளி குழந்தையினுடைய படிப்பு மேலும் மேலும் வளர துணை நின்ற அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.